Rahu Ketu Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு. மீனராசி நண்பர்களே, இதுவரை மீனராசிக்கு ஏழில் ராகுவும் ஒன்னில் கேதுவும் இருந்து கொண்டு பல விதங்களில் நிம்மதியை பறித்தனர். குறிப்பாக தம்பதிகளுக்குள் மாறுபட்ட கருத்துக்களை கலந்து விட்டனர். இனி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு முதல் ராகு பகவான் ஆறாம் இடத்திலும் கேது பகவான் பனிரெண்டாம் இடத்திலும் இடம்பெயர்ந்துள்ளனர். கொஞ்சம் கூட அலட்டல் இல்லாதவர். உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசப்பட்டு பேசுவதெல்லாம் உங்களால் முடியாதது. அவசரம் என்றாலும் நிதானமாக சிந்தித்து தீர்க்கமான முடிவு எடுப்பதில் சாமர்த்தியமிக்கவர். நினைவாற்றல் சற்று குறைவாகவே இருக்கும். ரகசியத்தை துளி கூட கசிந்து விடாமல் காப்பாற்றக்கூடியவர். நேர்மை, நியாயம், ஒழுக்கம் என்று வாழ்பவர். நீங்கள் கஷ்டங்களை தாங்கிக் கொண்டாவது நேர்வழியில் செல்வதையே விரும்புவீர்கள். பிறரை ஏமாற்றுவது, பிறருக்கு கஷ்டம் தருவது பிடிக்காது. எந்த விஷயமாக இருந்தாலும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று மெனக்கெடுவீர்கள். தெய்வ நம்பிக்கை நிரம்பி இருக்கும். புத்து புதுத்தோல் போர்த்திய பசு போன்றவர்கள். நம்பிக்கையுடன் பேசுவதிலும் அழுத்தமாக அதே நேரத்தில் ஆணித்தரமாகவும் பேசுவதை பார்த்தால் மிகவும் துணிச்சல்காரர் போல் தோன்றும். ஆனால் அப்படி இல்லை. ஆபத்து என்று தெரிந்தால் கொஞ்சம் கூட தயங்காமல் ஒதுங்கி விடுவீர்கள். கோபமான பேச்சும் சத்தம் கேட்கும் இடத்தில் கூட நிற்க விரும்ப மாட்டீர்கள். ஒரு முறை நீங்கள் சொன்ன கருத்தையே மறுமுறை நீங்கள் ஆமோதிப்பீர்கள் என்று சந்தேகமே. மனிதர்களை எடை போடுவதில் கில்லாடி நீங்கள். உங்கள் அபிப்பிராயம் என்றுமே தப்பாது. கையில் பணம் இல்லாவிட்டால் மிகவும் தளர்ந்து விடுவீர்கள். எப்போதுமே உங்கள் கையில் பணம் புரளும். நாய் விற்ற காசு கண்டிப்பாக குறைக்கும் என்ற அதீத நம்பிக்கை கொண்டவர்கள். சுயநலம் பார்க்காதவராக இருப்பீர்கள். ஆனால் சுய கௌரவம் பார்ப்பீர்கள். மற்றவர்களின் குறைகள் தவறுகள் உங்கள் கண்களுக்கு மிக எளிதாக தென்படும். அதை சம்பந்தப்பட்டவர்கள் உடனே தெரிவித்து கூடவே இனாமாக அதிகப்படியான ஆலோசனைகளையும் வழங்கிவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பீர்கள். தெய்வ நம்பிக்கை சற்று அதிகமாக இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு தீர்க்கமான அணுகுமுறையுடன் செயல்படுவீர்கள். பல விஷயங்களில் பாண்டியாத்தியம் பெற்றவராக இருப்பீர்கள். புதிய விஷயங்களை தேடி பிடித்து அறிந்து கொள்வீர்கள். ஆனால் உங்களைப் போலவே மற்றவர்களுக்கு இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு பல சமயம் கசப்பாக மாற வாய்ப்புண்டு. ராகு பகவான் ஆறாம் இடத்தில் சிம்ம ராசியில் குரு பகவானுடன் உள்ளார். கேது பகவான் மீன ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார். மிகவும் சிறப்பான அமைப்பு ஆகும். கடந்த ஒன்றை வருடங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு விமோசனம் கிடைக்க வாய்ப்புள்ளது.
உங்களின் ஆற்றல் வெளிப்படும், ஆயுள் கூடும். இதுவரை இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகி ஆரோக்கியமான சுறுசுறுப்பான உடல்நிலை கிடைக்கும். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். உடல்நிலை சீராக இருந்தால்தானே சிந்தனையும் எண்ணங்களும் நேராக இருக்கும். கடந்த சில மாதங்களாகவே இருந்து குழி பறித்த பலரின் சாயம் வெளுத்து உங்களை பற்றி தப்பான எண்ணம் மாறக்கூடும். உங்கள் மதிப்பும் மரியாதையும் பெரிதும் பேசப்படும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு தானே தேடி வரும். உங்களின் அருமை மற்றவர்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சொந்த தொழில் செய்பவர்கள் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியை சந்திக்கப் போகிறார்கள். வேலையில் ஏற்பட்ட வளர்ச்சி காரணமாக வேளா வேளைக்கு சரியான நேரத்தில் உணவு உண்ண முடியாமல் போகலாம். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த கடன் கிடைக்கப் பெற்று நிம்மதியை தரும். வளர்ச்சிக்காக கடன் வாங்கினாலும் அகலக்கால் வைத்து மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். விரயச் செலவுகள் அதிகமாகும். சில சமயம் தாமதமாகும் வரவை நம்பியும் கடன் பெற வேண்டிய நிலை ஏற்படும். பொதுவாக இது வளர்ச்சி காலம்தான். ஆனால் எல்லாமே மெது மெதுவாகத்தான் நடக்கும். எந்த முயற்சியானாலும் வெற்றி பெறுவோமாக என்ற சந்தேகமும் அவநம்பிக்கையும் உண்டாக்கி வெற்றியை தருவார். அவநம்பிக்கையில் ஏற்பட்ட மன உளைச்சல் வெற்றியின் சந்தோஷத்தை கூட அனுபவிக்க விடாமல் தடுத்துவிடும். விரக்தியின் விளிம்பில் வெற்றி காண்பீர்கள். மிகப்பெரிய கஷ்டம் என்று எதுவும் வந்துவிடக்கூடாது. பணவரவு செலவுகளை வரவேற்க தயாராக இருக்கும். ஆடம்பரத்திற்கான ஆடம்பரத்திற்கான செலவுகள் கவனக்குறைவால் பண இழப்புகள், மற்றவர்களுக்காக பந்தாவாக செலவு செய்து என்று செலவுகள் அழையா விருந்தாளியாக வீட்டிலேயே குடிபுகுந்து விடும். சில சுப செலவுகளுக்கு சந்தடி சாக்கில் மூக்கை நுழைக்கும். கடன் வாங்கி செலவு செய்யும் வரை உங்களை விடாது செலவு. நண்பர்கள் உறவினர் வகையிலும் சில வாரா கடன்கள் கொடுக்க வேண்டி வரும். இப்படி பல வகை நெருக்கடிகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்து எல்லோரிடமும் நல்ல பெயர் பெற்று விடுவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு, தெய்வீக வழிபாடு என்ற ஞானத்தை நோக்கி எண்ணங்கள் திசை திரும்பும். மாணவர்கள் லேசான தடுமாற்றம் இருந்தாலும் எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே செயல்படுவார்கள். விட்டு கொடுத்தால் கெட்டு விடாது என்று தம்பதிகள் நினைத்து விட்டால் வாழ்க்கையில் மொத்த சந்தோஷத்தையும் உறிஞ்சிவிடலாம். யார் விட்டா கொடுப்பது என்று புது பிரச்சனை ஆரம்பிக்காமல் இருந்தால் சரி. பழைய வாகனத்திற்கு டாட்டா சொல்லிவிட்டு புது வாகனம் வாங்கப் போகிறீர்கள். சிலரின் இரண்டு சக்கரத்திலிருந்து நாலு சக்கரத்திற்கு மாறும் யோகமும் கிடைக்கும். வாடகை வீட்டின் சிரமங்கள் மறையலாம். புது வீட்டிற்கு சிலர் குடிபுகலாம். அது சொந்த வீடாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வாரா கடனில் இருந்த சில கடன்கள் வசூலாகும். சொந்த சொந்த சம்பந்தமாக நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக முடியும். ராகு திசை நடக்கின்ற சிலருக்கு பூர்வீக சொத்து தேடி வரும். ராகு கேதுவின் பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதிர்ஷ்டம் கூரையை பீத்துக் கொண்டு கொட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பரிகாரம்: சிறப்பான நிலையில் ராகு கேது இருப்பதால் உங்கள் சந்தோஷத்தை சுற்றி இருப்பவர்களுடன் பங்கிட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் வருமானத்திற்கு ஏற்றாற்போல் ஏழைகளுக்கு கல்வி, உடை, உணவு என்று தானம் தானங்களை செய்யுங்கள். உங்கள் சந்தோஷம் பன்மடங்கு உயர்வதை உணர்வீர்கள்.